வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ மாலையிலேயே ஒரு சின்ன செய்தி ஒன்று கிடைச்சிது. அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். தமிழீழ விடுதலை புலிகள முன்னாள் போராளியும் சமீபத்தில் முதலமைச்சருமாக, கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சருமாக இருந்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் இன்றைக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டு அதிரடியாக கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை தான் இன்றைக்கு கதைக்கலாம் என்று வந்திருக்கிறேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை எட்டாம் தேதி மாலை ஒரு எட்டு மணி அளவில், ஏழு எட்டு மணி அளவில் சிவநேசதுரை சந்திரகாந்தனுடைய கட்சி அலுவலகத்துக்கு போன போலீஸார் சிவில் உடுப்பில் போயிருக்கணும். போய் விசாரணைக்கு அவரை வேணும், உங்களை அழைத்து செல்ல வேண்டியிருக்கிறது என்று சொல்லி கைது செய்து கொழும்பு கூட்டிக் கொண்டு போனதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. செய்தியை தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடைய கட்சி உறுப்பினர்கள் பிபிசி செய்தி நிறுவனத்துக்கு தெரிவிச்சிருக்கணும். ஏன் எதற்கு என்று அவைகளுக்கு தெரியவில்லை. ஆனால் சிவிலில் வந்த சில ரகசிய போலீசார் அல்லது புலனாய்வுத்துறையினர் சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுற பிள்ளையானை கைது செய்து அழைத்து கொண்டு போய்விட்டார்கள் என்று தெரியக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு கூட்டத்தொடரில் பிமல் ரத்நாயக்கா, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்காவுக்கும் சாணக்கியனுக்கும் ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அந்த விவாதத்தின் போது பிமல் ரத்நாயக்கா சாணக்கியனை நோக்கி சொல்லுறார், நீங்கள் ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவனுடைய கட்சியில் இருந்த நீங்கள் அந்த நேரத்தில் பிள்ளையானும் நீங்களும் ஒன்றாக கலந்திருந்த நீங்கள் அந்த மாதிரியான சிறிய சில படங்கள், புகைப்படங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். அந்த இந்த பாராளுமன்ற விவாதத்துக்கும் இந்த கைதுக்கும் சம்பந்தமோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் இப்போ மாலையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு போனவர் என்றது மட்டும் அறியக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பு பகுதியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கம், மற்றது ஈஸ்டர் குண்டு தாக்குதல், இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளிலும் குற்ற செயல்களிலும் பிள்ளையானுக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லி ஒரு பொதுவான குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதோ நிரூபிக்கப்படவில்லையோ தெரியவில்லை. ஆனால் யோசப் பரராசிங்கத்தினுடைய கொலையிலையும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை தாக்குதலிலும் பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டுகளை பிள்ளையான் மறுத்து கொண்டிருந்தவர். சமீபத்தில் பிபிசி ஒரு பேட்டி கண்டது. பிள்ளையானையும் கருணாவையும் வச்சு ஒரு பேட்டி காண்ற பொழுதும் அந்த பிபிசி நிருபர் அல்லது அந்த ஊடகவியலாளர் அதை பற்றி கேட்கிறார். பரராசிங்கத்தினுடைய கொலை அல்லது ஈஸ்டர் குண்டு தாக்குதலை பற்றி கேட்டதில் அவர் சொல்கிறார், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போது இந்த ரெண்டாயிரத்தி பொன்ப பத்தொன்பதில் நிகழ்ந்தது. அந்த நேரம் நான் வெளியில் இருக்கையில், நான் சிறைக்குள்ளே இருந்தேன். நான் சிறைக்குள்ளே இருக்கும் பொழுது நான் எப்படி கொலையில் சம்பந்தப்பட முடியும், அது வேறு யாரோ ஒரு பொய் வதந்தியை என் மீது சாட்டியிருக்கணும், அதை சணல் போர் தொலைக்காட்சி நான் ஒரு குற்றவாளியாக சித்தரித்திருக்கிறது என்று சொல்லி அதை தான் புறக்கணிக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பேட்டியின் போது பிபிசிக்கு தெரிவித்தது. இப்போ ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் அது ஒரு செய்தியாக வீடியோக்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிவநேசதுரை சந்திரகாந்தன் இந்த பிள்ளையான் விடுதலை புலிகள் இயக்கத்தில் முக்கிய உறுப்பினராக செயலாற்றியிருக்கிறார். முக்கியமான படைத்துறையில் இருந்து போராட்டங்களில் கணக்கு போராட்டங்களில் ஈடுபட்டவராகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு யா தொண்ணூறாம் ஆண்டு அவற்றை பதினாறாவது வயதில் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைந்து செயற்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிள்ளையானும் கருணாவுமாக இணைந்து விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிஞ்சு கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு புலிகள் ஏதோ விடுதலை புலிகள் கிழக்கு அணி என்று சொல்லி ஒரு அணியை ஸ்தாபித்து விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருந்தவர்கள். அதன் பிற்பாடு மெல்ல மெல்ல போய் இலங்கை அரசாங்கத்தோடு இணைஞ்சு ஒட்டுக்குழுக்களாகவும் இலங்கை அரசாங்கத்தோட மஹிந்த ராஜபக்சவனுடைய ஒரு முக்கிய நண்பர்கள் போல நண்பராக துறை சந்திரகாந்தன் என்னப்படும் பிள்ளையானும் அடுத்ததாக விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணாவும் இணைந்து ரெண்டு பேருமாக சேர்ந்து அரசாங்கத்தோடு இணைந்து செயற்பட்டு கொண்டிருந்தவர்கள். அதில் அதுக்கு பிறகு அவர்கள் இராசாங்க அமைச்சராகவும் இந்த முதலமைச்சராகவும் பல பல துறைகளில் பணியாற்றி போட்டு இப்போ இந்த முறை ரெண்டு பேரும் தோற்று தோல்வியை தழுவிட்டார் பிள்ளையான். மற்ற கருணா தேர்தலில் நிற்கல என்று நான் நினைக்கிறேன். அந்த நிலையில் இப்போ ரெண்டு தரம் புலனாய்வுத்துறையினர் அழைத்து அவரை விசாரணை செய்து போட்டு விட்டிருந்தவர். இந்த இந்த நிலையில் தான் இன்றைக்கு இந்த கைது நடந்திருக்கிறது. இந்த கைது ஏன், எதற்கு, எந்த குற்றச்சாட்டு கண்டு இதுவரைக்கும் தெரியாது. இது நாளைய அல்லது நாளைய மறுதினம் இது எதற்காக இந்த குற்ற இந்த கைது நடவடிக்கை நடந்தது என்பது தெரிய வரும். அதுக்கு பிறகு அதை பற்றி பேசலாம். சரி நண்பர்களே, இதோடு இந்த செய்தியை முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கோ, லைக் பண்ணுங்க. தயவு செய்து ஒரு லைக் செய்கிறதாலே என்னுடைய வீடியோ இன்னும் கொஞ்சம் கூட இடங்களுக்கு சென்றடையும் என்றதை கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியானதை செய்வோம். மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.